பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ள முப்பது இரண்டு சரத்து அரசியலமைப்பின் எண்பத்தி இரண்டு ஆறாம் சரத்துக்கு அமைவாக உரிய விதத்தில் திருத்தப்படவில்லை என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் எண்பத்தி இரண்டாம் சரத்தில் அரசியலமைப்பின் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முப்பது இரண்டு சரத்தை திருத்தும் போது அரசியலமைப்பின் எண்பத்தி இரண்டு ஆறாம் சரத்து உரிய முறையில் பின்பற்றப்படாமையினால் மக்களின் இறையாண்மை அதிகாரம் மீறப்பட்டுள்ளதுடன் அரசியலமைப்பு மீறப்பட்டுள்ளதாக அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அரசியலமைப்பை பாதுகாக்கும் அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு உள்ளதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பினூடாக சட்டமியற்றுபவர்கள் தான் தோன்றித்தனமாக அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை தடுக்கும் வழிகாட்டல்கள் கிடைக்கும் எனவும் மனுதாரர் தெரிவித்துள்ளார். இந்த அடிப்படை உரிமை மனு மீதான விசாரணை நிறைவு பெறும் வரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படுவதை தடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் ஆணையாளர் நாயகத்துக்கு உத்தரவிடுமாறு மனுதாரரினால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடங்களாக கருத்திற்கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தரவிடுமாறும் மனுதாரரினால் கோரப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த மனுவுக்கு தலையீடு செய்வது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக பெஃப்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டுகின்றது.
ආසියාවේ ආශ්චර්ය දක්වා අපි දැන් මේ දෙන්න ඇත්තටම බෝඩ් එක අපි කිසිසේත්ම විශ්වාස කරන්නේ නැහැ ඒ පෙත්සම්
அந்த மனுவிற்கு நடைமுறை ரீதியில் மதிப்பொன்று இருக்கும் என நான் நினைக்கவில்லை. நாட்டு மக்களின் ஜனநாயகத்தையும் உரிமைகளையும் பாதுகாப்பதற்காகவே சட்டமும் நீதிமன்றமும் நாட்டில் இருக்கிறது. எனவே பொதுமக்களின் உரிமைகளை நீர்த்து போக செய்யும் நடவடிக்கைகளுக்கு நீதிமன்றம் ஆதரவளிக்கும் என நாம் நம்பவில்லை. இந்த மனுவுக்கு எதிராக தலையீடு செய்ய வேண்டுமா என்பது தொடர்பில் பெப்ரல் அமைப்பான நாம் சட்டத்தரணிகளோடு கலந்துரையாடி வருகின்றோம். அவ்வாறான முக்கிய மனு ஒன்றை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்பது தொடர்பில் ஆராய்கின்றோம். மனு தொடர்பில் ஆராய்ந்து தேவை ஏற்படும் பட்சத்தில் அது தொடர்பில் தலையீடு செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். எனவே அடுத்த தேர்தலினூடாக ஜனாதிபதியை தெரிவு செய்யும் வாய்ப்பை பொதுமக்களுக்கு வழங்காமல் இருக்கும் முயற்சிக்கு ஒருபோதும் நாம் இடமளிக்கப் போவதில்லை. அதற்கு எதிராக எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் பெப்ரல் அமைப்பு எடுக்கும். எனவே இந்த மனுவுக்கு மதிப்பொன்று இருக்கும் என நாம் நம்பவில்லை.
මේ පෙත්සම් වල කිසිදු වටිනාකමක් තියෙනවා කියලා අපි විශ්වාස කරන්නේ නැහැ.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේවා අපි දකින්නේ ඇත්ත වශයෙන්ම ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව උල්ලංඝනය කිරීමේ කුමන්ත්‍රණ හැටියට.
இவை உண்மையில் அரசியலமைப்பை மீறும் சதிகளாகவே பார்க்கிறோம். இந்த சர்வஜன வாக்குரிமை மக்களால் பாதுகாக்கப்பட வேண்டும்.
මේ රටේ සර්වජන ඡන්ද බලය, ජනතා ඡන්ද බලය රැකගන්න, ආරක්ෂා කරන්න.
இந்த நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும்.
මේ රටේ ජනතාවට ජනාධිපතිවරයෙක් තෝරා ගැනීමේ අවස්ථාව අපි ලබා දෙන්න.
ஆனால் அரண்மனைகளுக்குள் சதித்திட்டங்கள் மூலம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கான பின்னணி தயாராகிக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் ஜனநாயகத்தை மழுங்கடிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என பொறுப்புள்ள அதிகாரிகள் அனைவருக்கும் நான் மிக தெளிவாக கூற விரும்புகிறேன்.
නමුත් මේ වන විට මාලිගා ඇතුලේ ක්‍රියාත්මක වෙන කුමන්ත්‍රිත කුමන්ත්‍රණ හරහා ජනාධිපතිවරණයක් නොපැවැත්වීම සඳහා අවශ්‍ය පසුබිම සකස් කර දෙන මොහොතක මම පැහැදිලිව කියන්නට කැමතියි, මේ රටේ සියලුම වගකිව යුතු නිලධාරීන් කරුණා කරලා මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාද මැතිවරණ කොමිසමනුත් ඉල්ලීමක් කරනවා.
யாருக்கும் அடிமையாகாமல் அரசியலமைப்பின் பிரகாரம் சுதந்திரமான ஜனநாயக முறையிலான தேர்தலை நடத்துவதற்கு உரிய அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் இது தொடர்பாக கருத்து தெரிவித்தார்.
දෙදහස් දහනවයේ ශ්‍රේෂ්ඨාධිකරණ ඉතා පැහැදිලි තීන්දුවක් ලබා දීලා තිබෙනවා.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயர் நீதிமன்றம் மிகவும் தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது.
ජනාධිපතිවරයා හැටියට තෝරා ගන්නකොට මෛත්‍රීපාල සිරිසේන අවුරුදු හයකට තෝරාගත්තා.
மைத்ரிபால சிறிசேன ஆறு வருடங்களுக்கான ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாலும் பத்தாவது திருத்தத்திற்கு அமைய அவருக்கு ஐந்து வருட பதவிக்காலமே உள்ளதாக நீதிமன்றம் தெளிவாக தெரிவித்துள்ளது.
දහවෙනි සංශෝධනය අනුව ඔහුට පැවරෙන්නේ අවුරුදු පහක ධුර කාලයක් කියන එක පිළිබඳව ඉතා පැහැදිලි නිගමනයක් ශ්‍රේෂ්ඨාධිකරණය ලබා දී තිබෙනවා. එවැනි අර්ථ නිරූපණයක් ශ්‍රේෂ්ඨාධිකරණය ලබා දී තිබියදී මේ අවුරුදු දෙකහමාරක කෙටි ජනාධිපති කැපයක් හදන්න ආපු රනිල් වික්‍රමසිංහ කිසිසේත්ම තව ධුර කාලයක්, තව අවුරුද්දක ධුර කාලයක් ලබා ගැනීම සඳහා හැකියාවක් තියෙවි කියලා අපි විශ්වාස කරන්නේ නැහැ.
அவ்வாறான பொருட்கோடலை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள நிலையில் இரண்டரை வருடங்கள் என்ற காலப்பகுதிக்காக மாத்திரம் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்தால் எந்த வகையிலும் நீடிக்க முடியும் என நாம் நம்பவில்லை. அன்று சட்டமா அதிபராக இருந்த ஜெயந்த ஜெயசூரிய இன்று பிரதம நீதியரசராக இருக்கின்றார்.
එදා නීතිපතිවරයා හැටියට හිටපු ජයන්ත ජයසූරිය මහත්මයා තමයි අද අග්‍ර විමර්ශකාරවරයා හැටියට කටයුතු කරන්නේ.
ஆகவே அன்று அவர் சட்டமா அதிபராக வகித்த ஒரு நிலைப்பாடு உள்ளது.
ඒ නිසා එදා නීතිපතිවරයා හැටියට ඔහු දරපු මතයක් තිබෙනවා.
ஆகவே இது தொடர்பிலும் அவர் நியாயமான நிலைப்பாட்டினை தற்போதும் கொண்டிருப்பார் என்ற உறுதியான நம்பிக்கை எமக்குள்ளது.
ඒ වගේම අද ඔහු අග්‍ර විමර්ශකාරතුමා හැටියට මේ පිළිබඳව සාධාරණ මතයක් දරාවි කියලා දැඩි විශ්වාසයක් අපිට තිබෙනවා.
ரணில் விக்ரமசிங்க மற்றும் தோல்வியுற்ற அவரது சகாக்கள் பல்வேறு தந்திரமான உபாயங்களை பயன்படுத்தினாலும் நிச்சயமாக அவை தோல்வியில் முடியும்.
ඒ නිසා රනිල් වික්‍රමසිංහ සහ පරාජිත ඔහුගේ ගෝලබාලයින් විවිධ සහතික වශයෙන් මේක පරාජයට පත් වෙනවා.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு தொடர்பில் உடனடியாக தலையீடு செய்யவுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவிக்கின்றார்.
මේ විදියම උත්සාහයක් කරන්නට යෙදුනා
இவ்வாறான முயற்சியை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவும் முன்னெடுத்தார். முட்டியை போடும் முயற்சியாகவே அன்று நாம் இதனை பார்த்தோம். பல ஆர்ப்பாட்டங்கள் தோற்றம் பெற்றன. அவ்வாறானதொரு முயற்சியே இன்று காலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஜனாதிபதி பொதுமக்களின் வாக்குகளின் மூலமாக தெரிவு செய்யப்பட வேண்டும். அவரின் பதவிக்காலம் ஐந்து வருடங்களாகும், ஆறு வருடங்கள் அல்ல. அரசியலமைப்பின் முப்பதாவது சரத்தின் இரண்டாவது உபசரத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது வாதிடுவதற்கான விடயமல்ல. அது தொடர்பில் அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு பதவியில் உள்ள ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் ஒரு மாதத்திற்கு குறையாத மற்றும் இரண்டு மாதங்களுக்கு மேல் அதிகரிக்காத காலப்பகுதிக்குள் நடத்தப்பட வேண்டும் என இலங்கையின் அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சரத்திற்கு அமைய உரிய காலத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதற்காகவே நாம் நீதிமன்றம் செல்கின்றோம்.
මාසයකට අඩු නොවන සහ මාස දෙකකට වැඩි නොවන කාල සීමාවක් තුළ පැවැත්වීම මේ ශ්‍රී ලංකා ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ මේ වගන්ති නෝට් පිළිවෙල සඳහන් අපි ශ්‍රී ලංකා ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ ඉදිරියට යන්නේ මේ වගන්ති වලට අනුකූලව මේ ජනාධිපතිවරණය නිසි කාලයේ පවත්වන්න ඕනේ කියලා.
எனவே இதனை ஒருபோதும் மாற்ற முடியாது, அதுடன் பிற்போடவும் முடியாது. தொங்கு பாலத்துக்கு முடிவொன்று இல்லாமல் தொடர்ந்தும் தொங்கு பாலத்துக்கான பயணத்தை நீடிக்கும் முயற்சியா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இறுதியில் தொங்கு பாலத்தில் கொண்டு செல்லும் குழந்தைக்காகவா, இல்லாவிட்டால் குழந்தையை தூக்கிக் கொண்டு செல்ல முயலும் நபருக்காகவா இதன் மூலம் நிவாரணம் கிடைக்கும் என்பதை பார்க்க வேண்டும்.
කිසිසේත් වෙනස් කරන්න බෑ, කල් දාන්න බෑ. අතේ තියාගෙන ගෙන යන්න උත්සාහ දරන පුද්ගලයාටද?